இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து கோல்டன் கலர் எம்ப்ராய்டிங் போட்ட ப்ளவுஸு, அதாவது ஒர்க் ப்ளவுஸ். இது வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு பீஸ் வந்து டூ எயிட்டி வரும், இரநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். சிங்கிள் பீஸ்னாலும் நம்ம கொரியர் அனுப்பி வைக்கலாம். இப்படி இது ஒரு எம்ப்ராய்டிங், இதில் ஒரு மாடல், இது ஒரு மாடல். இது பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் ஒரு ஃப்ளவர் வந்த மாதிரி இருக்குது. இது இலை பேட்டர்ன் போட்டு அப்புறம் கீழே வந்து இந்த மாதிரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஹார்டின் ஷேப்பில் வர மாதிரி. இப்படி பன்னெண்டு ஒர்க் ப்ளவுஸ் நம்மக்கிட்ட வரும். பன்னெண்டுமே கலர் மட்டும் கோல்டன் கலர், ஆனால் ஒர்க்கு வேறு வேறு டைப்பில் வரும். இந்த மாதிரி golden colour work work blouse வந்து எந்த சாரீக்குனாலும் மேட்ச் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒர்க்கை நம்ம கடையில் கொடுத்து வச்சு வாங்கணும் அப்படின்னா எப்படியும் ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும். ஆனால் இந்த ஒர்க் ப்ளவுஸோட விலையே வெறும் டூ எயிட்டி மட்டும்தான். ரெண்டு ப்ளவுஸாக எடுத்தால் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வரும் நம்மக்கிட்ட.